ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டேஸ் கவலைப்பொடி மீன் தாங்க வாங்கிட்டு வந்திருக்கேன். வாங்க கடகடன்னு மீன் குழம்பு வச்சு சாப்பிட்லாம். மீன் குழம்புக்கு தேவையானதை ரெடி பண்ணிட்டேன். எண்ணெயில் போட்டு வதக்கத்துக்கு வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை. வாங்க செய்ய ஆரம்பிச்சிடலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டுடுங்க. முக்கியமாக வெந்தயம் போடுறது ரொம்ப நல்லது. நல்ல சூப்பரான ஸ்மெல் வரும். முதல்ல பூண்டு போட்டு வதக்குங்க. பிறகு வெங்காயம், தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. பிறகு ரெடி பண்ணி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். இப்போது மூடி போட்டு மூடிடலாம். கொதி வந்ததும் மீனை போட்டுடாதீங்க. கொஞ்சம் சுண்டி வர நேரத்தில் மீனை போட்டு கிளறி விட்டு மூடி போட்டு மூடிடுங்க. அவ்வளோதான், கவலை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கவலை மீனை கொஞ்சம் வறுத்தும் எடுத்துட்டேன். வாங்க சாப்பிட்லாம். நல்ல புரோட்டீன் நிறைந்த இந்த மீனில் அதிக அளவு புரோட்டீன் இருக்கிறதுனால நம்ம உடம்புல நல்ல சேஞ்சஸ் தெரியும். முக்கியமாக தலைமுடி மினுமினுப்புக்கும் கண்ணுக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்ப நல்லது. வாங்கி செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.